Hi friends, welcome to Vidyutshivaram channel. இன்றைக்கி வந்து pannir butter gravy தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, நான் இது கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது என்னுடைய அன்பான ரிக்வெஸ்ட்டு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு 2 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி, 2 தக்காளி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு 4 டீஸ்பூன் தயிர், இது மட்டும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு அடிகனமான பாத்திரத்தை எடுத்துகிட்டு 2 டீஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் நல்லா சூடாகி கரைஞ்சதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு, இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மசாலா சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இல்லாட்டி இந்த மசாலா வந்து இந்த மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாமே கருகி போயிடும். அப்போ அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா எண்ணெய், அந்த எண்ணெயிலேயே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா பன்னீரை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பன்னீர் எப்படி வீட்டிலேயே செய்கிறதுங்கிறத ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இதோட எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். நம்ம பன்னீர் எடுத்ததையும் நம்ம ஒரு சுடு தண்ணியில் ஒரு 2 நிமிஷம் ஊற வச்சுட்டு தனியாக எடுத்து வச்சிடணும். அப்போ வந்து நமக்கு பன்னீர் நல்லா சாஃப்டாக மாறிடும். நீங்கள் அப்பயே செஞ்சு அப்பயே போடுறதுனா நீங்கள் ஊற வைக்க தேவையில்லை. நீங்கள் ஆல்ரெடி வாங்கி செஞ்சு வச்சுருக்கீங்க, ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கீங்க அல்லது கடையிலேருந்து வாங்குறீங்க அப்படின்னா ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் சுடு தண்ணியில் போட்டு வச்சுருந்துட்டு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா பன்னீர் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் மட்டும் தண்ணியில் சுடு தண்ணியில் போட்டு எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரோஸ்ட்டு பண்ணிக்கோங்க. 2 நிமிஷம் மட்டும் நல்லா ரோஸ்ட் பண்ணால் போதும், ரொம்ப நேரம் பண்ணக்கூடாது. ரொம்ப நேரம் பண்ணணும் அப்படி ரோஸ்ட்டு பண்ணணும் அப்படின்னா நமக்கு இது வந்து பன்னீர் வந்து ஒரு ரஃப்பாக இருக்கும், லப்பர் மாதிரி இருக்கும். ஒரு 2 நிமிஷம் மட்டும் பண்ணுனா போதும். இப்போ 2 நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு எடுத்து மாற்றி வச்சிடலாம்.
இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்தாச்சு. இப்போ அதே கடாயில் ஒரு 4 டீஸ்பூன் பட்டர் வந்து சேர்த்துக்கலாம். பட்டர் நல்லா சூடாகி கரைஞ்சி வரட்டும். பட்டர் நல்லா கரைஞ்சிட்டு இந்த டைமில் ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, ஒரு அரை டீஸ்பூன் சின்ன சீரகம், ஒரு கிராம்பு இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுட்டு 2 பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அப்புறம் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 2 டீஸ்பூன் கடலை மாவு இதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா வறுத்து எடுத்துடலாம். நம்ம கடலை மாவு இந்த பட்டர்லேயே சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா குழம்பு ஒரு திக்னஸ் ஒரு நல்லாயிருக்கும். அது டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம இந்த பட்டரில் வறுக்கும் போது மணமும் சுவையும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கிற தயிரும் தக்காளியும் இப்போ வந்து சேர்த்துட்டு இது நல்லா ஒரு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். ஒரு 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் நல்லா வறுத்துக்குங்க. அப்போ தான் இதோட பச்சை வாசனை எல்லாம் முழுமையாக நமக்கு போயிடும். இப்போது 1 டீஸ்பூன் சுகர் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 7 நிமிஷம் நல்லா வந்து பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் சுகர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வந்து கொதிக்க வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம ஆல்ரெடி ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க பன்னீரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை, 2 பச்சை மிளகா இது கூடயே சேர்த்துக்கலாம். நமக்கு புதினா இலையை சேர்த்து நம்ம செய்யும்போது பார்த்திங்கன்னா ஒரு டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பச்சை மிளகாயை நடுவில் கீறி விட்டுட்டு சேர்த்துருக்கேன்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பார்த்திங்கன்னா எனக்கு வந்து கிரேவி கொஞ்சம் திக்காக இருக்குது. அதனால நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சுக்கலாம். பன்னீர் சேர்த்ததுக்கு அப்புறமா ரொம்ப நேரம் வந்து கொதிக்க வைக்கக்கூடாது, ஹார்டாக ரப்பர் மாதிரி இருக்கும். அதனால 2 நிமிஷம் மட்டும்தான் கொதிக்க வைக்கணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு உங்களுக்கு கிரேவி வந்து நல்லா திக்காக வேணும் அப்படின்னா நீங்கள் தண்ணி சேர்க்காம ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சுக்கலாம். எனக்கு வந்து கொஞ்சம் லிக்விட் கொஞ்சம் கிரேவி மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்க வச்சிடலாம். பார்த்திங்கன்னா 2 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சாச்சு. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சுட சுட சாதத்து கூடயும் வச்சு சாப்பிடலாம். சப்பாத்தி, நான் இது கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் வேறு லெவலாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.